அருமையான பிள்ளைகளே, வாலிபர்களே, இன்னைக்கு ஒன்று சொல்லேன். You should have a personal encounter with God. That is very important. தேவனோடு ஒரு தனிப்பட்ட தொடர்பு, தேவனை தனிப்பட்ட முறையில் உங்க பிள்ளைகள் ருசிக்காத பட்சத்தில் வருகிற காலகட்டங்களில் காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். ஒரு காலத்தில் பெற்றோர்கள் பிள்ளைங்க காதலிச்சாங்கன்னா அவங்கள அடித்து வெளுத்து எடுத்துருவாங்க. அவங்க அதுக்கு பிறகு அவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க, புரிய வைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ நல்ல விசுவாசிகள், பெரிய பணக்காரங்க, பிள்ளைகள் தவறு செய்கிறதுலேருந்து திருந்தி இன்றைக்கி நல்ல அமெரிக்கா போன்ற மேலை நாடுகளில் இருக்காங்க. இன்றைக்கி என்ன தெரியுமா ஆயிடுச்சு பெற்றோர்களுக்கு? அவை எவன் கூட பேசினா என்ன, பிள்ளைகளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நீ ஸ்கூலுக்கு அனுப்புகிற வாத்தியார் உன் பிள்ளைய டாக்டர் எடுக்கிறதுக்கான முயற்சி செய்யலாம். நீங்கள் அனுப்புகிற டியூஷனில் அக்கடமிக்காக உங்கள் பிள்ளைகளை மேலே கொண்டு வர்றதுக்கு நீங்கள் கொடுக்குற ஃபீஸுக்கு அவங்க ஜஸ்டிஃபையாக இருக்கலாம். சமுதாயம் ஏதோ ஒரு விஷயத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு சில காரியங்களை படித்து கொடுக்கலாம். ஆனால் சபையின் ஊழியக்காரங்களும் கேபிஎஸ்சி கேபிசி டீச்சர்ஸும் தான் உன் பிள்ளைகள் கர்த்தருக்கு நேராக நடக்கிறதற்கு உனக்கு பிறகு சொல்லி கொடுக்கிறது. சில இடங்களில் நீங்கள் அதை செய்வதில்லை, நாங்கள் அதை செய்கிறோம். உங்களில் எத்தனை பேர் உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபிப்பதில்லை? ஆனால் உங்கள் பிள்ளைகளுடைய பேரை எழுதி வைத்து நான் ஜெபம் பண்ணுறேன். உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுறேன். உங்களை பிள்ளைகளை கண்டிக்கிறேன். உங்கள் பிள்ளைகளை நான் ஏன் கண்டிக்கிறேன்? ஒன்று அவ ஏமாத்துவா, என்னை ஏமாற்ற முடியாது. நீ அடிச்சனா ஒன்று சொல்லுவா, நீ நம்புவ. உன் பிள்ளைகளை நீ நம்பி தான் ஆகணும். ஆனால் ஒரு பிள்ளையை நான் பார்க்கும்போது நம்பிக்கை உள்ள ஒரு கண்ணோடையும் பார்ப்பேன். இன்னைக்கு குரலில் பரிசுத்தாவியானவர் சொல்லுவார், அவள் பொய் சொல்கிறா, அவன் பொய் சொல்கிறான், அவன் தப்பு பண்ணியிருக்கான். ஆயிரம் எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஆவிக்குரிய ரீதியில் பெற்றோர் நீங்கள் அமத்சியாவாக இருக்கலாம், உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஸ்பிரிச்சுவல் வளர்ச்சியெல்லாம் இல்லாமல் இருக்கலாம். அது உங்கள் பாடு, ஆண்டவருடைய பாடு. ஆனால் இனி வருகிற நாட்களில் உங்கள் பிள்ளைகள் தேவனுடைய ரத்தத்தினால இரத்த கோட்டைக்குள்ளாக இல்லை அப்படின்னு சொன்னால், ஒரு வயசுக்கு மேலே சபையில் சில பேர் நான் சொல்கிறத கீழ்ப்படியில் ஒரு ஒரு காலகட்டத்துக்கு மேலே போயிட்டாங்க. அவங்க செய்கிற சில தவறான முடிவுகளை குறித்து என்னால் பேசவே முடியல, அவங்கள்ட்ட சொல்லிக் கொடுக்கவே முடியல. ஏன்? அஞ்சில் வளையாதது ஐம்பதில் என்ன பண்ணாது? வளையாது, உடஞ்சிரும். வளைச்சா கஷ்டமா இருக்கு எனக்கு அவங்கள பார்க்கும்போது. சபையில தான் உட்காந்துருக்காங்க, அவங்கள பார்க்கும்போது கஷ்டமா இருக்கு. அவங்க ஆயிரத்தெட்டு காரியங்கள் சொல்லட்டும். They may speak lot of reasons, but they are not in the right way.
ஏன் தெரியுமா? அஞ்சில் வளைக்க விட்டாச்சு, இப்போ ஐம்பதில் வளைய மாட்டேங்குது. பெற்றோரை உங்கள் பிள்ளைகளை சுய நலத்திற்காய் வளர்க்காத. சபையில் விட்டால் பிள்ளைங்க ஆண்டவர் ஆண்டவர்னு போயிருமோ, பிள்ளை சம்பாதிக்கணும், கர்த்தர் அது மேலே என்ன வச்சிருக்காரோ அதுதான் நடக்கும். நீ நினைக்கிறதெல்லாம் நடக்காது. Praise God. நீங்கள் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கும் போது, ஏன் சித்தம் ஆண்டவரே, உங்கள் சித்தம் என் வாழ்க்கையில் நடக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. அதே மாதிரி பிள்ளைகளும் நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, உங்கள் பெற்றோர் உங்களுடைய முழுமையான எக்ஸாம்பிள் கிடையாது. உங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் ஃபோனை காதில் வச்சு பேசிக்கிட்டே இருக்குன்னா அதை பார்த்து நீ படிக்காத. என்ன பண்ணுறது? அந்த அம்மாவும் உன் உடம்பும் ஒரே மாதிரி தான், மனுஷிகம். உங்கள் அப்பா அம்மா எந்த விஷயத்தில் மாறணும்னு நினைக்கிறியோ நீ ஜெபம் பண்ண அவர்களுக்காக, நீ அந்த இடத்துல மாறி காட்டு. கவனிக்கிறீங்களா பிள்ளைங்களா? நீ அந்த விஷயத்துல மாறி காட்டு. உங்க அப்பா கெட்ட வார்த்தை பேசுறாருன்னா நீ அந்த விஷயத்துல மாறு, அதை படிச்சிடாத. Praise God. உசியா நல்ல ஆண்டவருக்காக சாட்சியா வாழ்ந்தான். ஒரு சின்ன விஷயம் அவனுக்குள்ள அவங்க தகப்பனாருக்குள்ள இருந்து இருந்துச்சு. உள்ள தகப்பனார் செஞ்ச எதையும் அவன் செய்யல, ஆனா அவனுக்குள்ள இருந்த ஒண்ணு இவனுக்குள்ள வந்துருச்சு. அதை ஆள அவனுக்கு தெரியல. தூபம் காட்ட எடுத்துட்டு போனான். இருபத்தி ஓராம் வசனத்தை பாருங்க. ராஜாவாகிய உசியா உசியா தன் மரணம் நாள் மட்டும் குஷ்டரோகியா இருந்து கர்த்தர் அவனை என்ன பண்ணாரு? தூப கலசத்தை எடுத்துட்டு உள்ள போனான். ஆண்டவர் அவனை அடிச்சார். அவன் வாழ்நாள் எல்லாம் எப்படி இருந்தானா? குஷ்டரோகியா இருந்து கர்த்தருடைய ஆலயத்துக்கு புறம்பாக்கப்பட்டபடியினால் ஒரு தனித்த வீட்டிலே குஷ்டரோகியாய் வாசம் பண்ணினான். அவன் குமாரனாகிய யோதாம் ராஜாவின் அரண்மனை விசாரிப்புக்காரனாக இருந்து தேசத்தின் ஜனங்களை நியாயம், அண்டர்லைன் பண்ணிங்க, தேசத்தின் ஜனங்களை ஆண்டான்னு சொல்லப்படலை, தேசத்தின் ஜனங்களை திரும்பவும் ஒரு டீக்ரேட். ராஜாக்களுடைய காலத்தில் ஒரு நியாயாதிபதி. ஆமென், ஹல்லேலூயா. உங்கள் அப்பா அம்மா டீக்ரேடடாக இருந்திருக்கலாம், ஆனால் நீ டீக்ரேடடாக இருக்கக்கூடாது. உங்கள் அப்பாவும் அம்மாவும் சாபத்துக்கு ஈடான காரியத்தை எதில் செஞ்சிட்டு இருக்கிறாங்களோ அந்த காரியத்தில் நீ துணிகரமான ஒரு முடிவெடு. இதுதான் உன்னுடைய சாபம்னு தெரிஞ்சிச்சுன்னா அதில் ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டெப் எடு.